ஓம் சாந்தி. தாதி ஜானகி அவர்களின் ஞானமொழிகள். ஒரு நாடகத்தின் நடிகர்கள் சக நடிகர்களின் பாகத்தை பார்ப்பதில்லை. அவர்களது சொந்த பாகத்தை சிறந்த முறையில் செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு இருப்பார்கள். Life is a drama stage. நாம் எல்லாருமே நடிகர்கள். அப்போது நான் என்னுடைய நிறைய டைம் மற்றவங்களுடைய ஸ்கிரிப்டை ரீரைட் பண்ணுறதுலே தான் நம்ம டைம் வேஸ்ட்டாக போகுது. என்ன உண்மை என்ன அப்படின்னா, ஆஸ் அன் ஆக்டர் என்னால் இன்னொருத்தவங்களுடைய ஸ்கிரிப்டை மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு இட்டர்னல் ஸ்கிரிப்டோடு வந்திருக்கிறாங்க. இதைத்தான் பண்ணணும், இதை தான் பண்ணணும். அப்போது நிறைய நேரத்தில் மற்றவர்களுடைய ஸ்கிரிப்ட் எனக்கு பிடிக்காத போது நான் என்னுடைய 90% ஆஃப் எனர்ஜி எங்கே போய் நிற்குது அப்படின்னா, மற்றவங்களுடைய ஸ்கிரிப்டை மாற்றணும் அப்படின்ட்டு. இதை நீங்கள் இப்படி பண்ணாதீங்க, இதை நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீங்க, இதை நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது, இதை நீங்கள் இப்படி பேசக்கூடாது. அப்போது என்னுடைய எனர்ஜி எல்லாமே மற்றவங்களுடைய ஸ்கிரிப்டை மாற்றுறதுக்காக போகும்போது என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னா, என்னுடைய ஸ்கிரிப்டை கரெக்டாக பண்ணுறது. இன்னைக்கு தன்னுடைய ஸ்கிரிப்டை, தன்னுடைய பர்பஸ் ஆஃப் லைஃப்பை ஒழுங்காக வாழ்வதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் ரொம்ப கம்மி பேர். நம்ம எல்லாரும் வாழ்ந்துதான் இருக்கோம். ஆனால் அந்த வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையை பிறருக்காக பயனுள்ளதாக மாற்றுவதற்கான வாய்ப்பு என்கிட்ட இருக்குன்னு புரிந்து வாழக்கூடியவர்கள் கம்மியாக இருக்காங்க. என் ஸ்கிரிப்டை கரெக்டாக வாழணுங்க. என்ன விஷயம் அப்படின்னா, சீக்ரெட் ஆஃப் ஸ்பிரிச்சுவாலிட்டி என்ன அப்படின்னா, நான் என்னுடைய வாழ்க்கையை என்னுடைய ஸ்கிரிப்டை நான் கரெக்டாக வாழும் பொழுது என்னுடைய ஆத்ம சக்தி மற்றவர்களுக்கு அவங்க ஸ்கிரிப்டை ஒழுங்காக வாழறதுக்கான எபிலிட்டி கொடுக்குது, சப்போர்ட் கொடுக்குது. அப்போது நம்முடைய வாழ்க்கையை சரியாக வாழலாம். டு புட் it practically, என்னுடைய லைஃப்பில் நான் எத்திக்கலாக இருக்கிறேன். மற்றவங்க எத்திக்கலாகவே இருக்க மாட்றாங்க, மற்றவங்க கரெக்டாகவே இருக்க மாட்றாங்க. நான் எத்திக்கலாக இருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் நீண்ட காலம் நான் எத்திக்கலாக இருந்த எனர்ஜி ஆர் கன்விக்ஷன் மற்றவர்களையும் எத்திக்கலாக மாற்றும். பட் என்னுடைய டார்கெட் மற்றவர்களை மாற்ற வேண்டியது கிடையாது. என்னுடைய டார்கெட் என்னுடைய லைஃப்பை ஒழுங்காக வச்சுட்டு. அப்போது இது முதல் உண்மை. ஒவ்வொருவரும் நடிகர்கள், அவர்களுடைய நடிப்பை அவர்கள் நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறை நான் ஒவ்வொருவரையும் பார்க்கும் பொழுதும் ரெஸ்பெக்ட், ஒரு சக நடிகன் மீது எனக்கு இருக்க வேண்டிய ரெஸ்பெக்ட். அவங்க என்ன மாதிரியான ஒரு ட்ராமாவில் வில்லனும் இருப்பாங்க, காமெடியனும் இருப்பாங்க, ஹீரோவும் இருப்பாங்க. நீங்கள் ஹாஃப் ஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே நல்லா தான் பேசுவாங்க. அப்போது நான் ஸ்டேஜில் இருக்கிறேன், அவங்க அவங்களுடைய நடிப்பை நடிச்சிட்டு இருக்கிறாங்க.
அப்போது லாட் ஆஃப் ரெஸ்பெக்ட், அவர்களுக்கான மரியாதை, அவர்கள் அவர்கள் நடிப்பை நடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மரியாதை. அந்த மரியாதை என்னுடைய உறவை அழகாக்கும். மரியாதை இல்லை அப்படின்னா எனக்கு ஏற்படக்கூடிய உணர்வின் பெயர் வருத்தம், சந்தேகம், கவலை, கம்பேரிசன். மரியாதை, மரியாதை, மரியாதை. ஒவ்வொரு சக மனிதனுக்காகவும் மரியாதை. ஓம் சாந்தி.